Welcome to விழித்திடு அறிவே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மே மாதத்திற்கான முக்கிய தினங்கள். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேசிய டெங்கு நோய் விழிப்புணர்வு தினம் மே பதினாறு. உலக உயர் இரத்த அழுத்த விழிப்புணர்வு தினம் மே பதினேழு. உலக தொலைத்தொடர்பு மற்றும் சமூக தகவல் தினம் மே பதினேழு. சர்வதேச அருங்காட்சியக தினம் மே பதினெட்டு. உலக எய்ட்ஸ் தடுப்பூசி தினம் மே பதினெட்டு. தேசிய அழியும் உயிரினங்கள் குறித்த விழிப்புணர்வு தினம் மே பத்தொன்பது. உலக தேனீக்கள் தினம் மே இருபது. உலக அளவீட்டியல் தினம் மே இருபது. தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம் மே இருபத்தி ஒன்று. சர்வதேச தேநீர் தினம் மே இருபத்தி ஒன்று. கலாச்சார பன்முகத்தன்மைக்கான உலக தினம் மே இருபத்தி ஒன்று. சர்வதேச உயிரியல் பன்முகத்தன்மை தினம் மே இருபத்தி ரெண்டு. உலக ஆமைகள் தினம் மே இருபத்தி மூணு. உலக தைராய்டு நோய் விழிப்புணர்வு தினம் மே இருபத்தி அஞ்சு. சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் குறித்த விழிப்புணர்வு தினம் மே இருபத்தி அஞ்சு. உலக பசி தினம் மே இருபத்தி எட்டு. சர்வதேச மாதவிடாய் சுகாதார தினம் மே இருபத்தி எட்டு. உலக இரத்த புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் மே இருபத்தி எட்டு. பெண்களின் ஆரோக்கியத்திற்கான சர்வதேச தினம் மே இருபத்தி எட்டு. சர்வதேச ஐநா அமைதிப்படை தினம் மே இருபத்தி ஒன்பது. உலக செரிமான சுகாதார தினம் மே இருபத்தி ஒன்பது. சர்வதேச எவரெஸ்ட் தினம் மே இருபத்தி ஒன்பது. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே முப்பத்தி ஒன்று. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.